உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழா 12/1/2025. திருப்பலி முன்னுரை. திருமுழுக்கின் மூலம் இயேசு நம்மில் ஒருவராகிறார். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் திருமுழுக்கு விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. தந்தை கடவுள் மகனில் மகிழ்ந்து அவரை உலகின் மீட்பராக அறிமுகப்படுத்துகின்றார். இயேசுவின் திருமுழுக்கு அவரது பணிவாழ்வின் தொடக்கமாகவும் பொது வாழ்வின் தாழ்ச்சி நிறை மனநிலையையும் வெளிப்படுத்துகிறது. இயேசு திருமுழுக்கு பெற்றபோது தூய ஆவி இறங்கி வர, இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று தந்தை கடவுள் இயேசுவை மாட்சிப்படுத்தினார். தூய ஆவியை பெற்றுள்ள நாமும் இறைவனின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம். தன் மகனில் மகிழ்ந்த தந்தை இறைவன் நம்மிலும் மகிழ்கின்றார். ஆண்டவர் இயேசுவை போன்று அனைத்து மக்களின் நல்வாழ்வுக்காக தாழ்ச்சி நிறை மனதுடன் பிறரன்பு பணி செய்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 1 முதல் 5, மேலும் 9 முதல் 11 முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மனிதனாக பிறந்த இறைமகன் இயேசு எருசலேம், சீயோன், யூத நகர் மக்களின் குற்றங்களை மன்னித்து மீட்பளிக்கின்றார். பாலை நிலத்தில் நல்வழியும் கரடு முரடானவை பள்ளத்தாக்குகளையும் சமதளமாக்கி நல்வாழ்வும் கொடுக்கின்றார். அவர் ஆற்றலோடு இவ்வுலகை ஆட்சி செய்கின்றார். அனைத்து மக்களையும் நல்லாயனாய் வழிநடத்தும் அவர் அன்பில் அக்களிப்போம், ஆர்ப்பரிப்போம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் தீத்து நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 11 முதல் 14, மேலும் அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 4 முதல் 7 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. நாம் நேர்மையுடனும் கட்டுப்பாட்டுடனும் இறை பற்றுடனும் வாழ நம் மீட்பராம் இயேசுவின் அருள் நமக்கு தரப்பட்டுள்ளது. நம்மை அனைத்து நெறிகேடுகளிலிருந்தும் விடுவிக்க அவர் தம்மையே கையளித்தார். புதுப்பிக்கும் தூய ஆவியையும் நம்மீது பொழிந்தார். நாம் எதிர்நோக்கி இருக்கும் விண்ணக பேரின்ப வாழ்வை பெற்றுக்கொள்ள இயேசு நம்மை கடவுளுக்கு ஏற்புடையவராக்கினார் என்று கூறும் தீத்துவுக்கு எழுதிய திருமடலின் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. மீட்பளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். இயேசுவின் வழித்தோன்றல்களாய் அருள் ஆசீர் வழங்கும் அவர்களை இவ்வுலக தீமைகள் அணுகாதபடி காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் அமைதியும் வழங்கும் அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் அனைத்து மக்களையும் போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து அன்பும் அமைதியும் வளமான வாழ்வும் தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, நேர்மையானவை எவையோ, உண்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, நற்பண்பு உடையவை எவையோ, போற்றுதலுக்கு உரியவை எவையோ அவற்றை மனதில் இருத்துங்கள் என்று கூறும் பவுலடியாரின் படிப்பினைகளை வாழ்வாக்கி கடவுளுக்கு ஏற்புடையவர்களாய் வாழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர் என்று கூறும் அன்பு இறைவா, எங்கள் அன்றாட வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள், நெருக்கடிகளில் நாங்கள் மனம் தளர்ந்து போகாமல் இறைவனில் நம்பிக்கை வைத்து உமது அன்பையும் அருளையும் ஆசீரையும் பெற்றிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலத்துடன் அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றும் எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்திட வேண்டுமென்றும் அருள் நலமும் பொருள் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.